கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்துவ மதத்தின் கடவுளாக கருதப்படுபவரும் தியாகத்தின் திருவுருவமாய் விளங்குபவருமான இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளே கிறிஸ்துமஸ் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. உலகம் அனைத்தும் கொண்டாடும் பண்டிகையும் இதுவே ஆகும். யூதர்களும் இன்னும் சில இன மக்களும் பல மூட நம்பிக்கைகளையும் சுயநலத்தையும் கொண்டிருந்தனர். இதனால் சமுதாயம் பல இன்னல்களுக்கு ஆளாயின. அக்கொடுமையை ஒழிக்கும் பொருட்டு ஜெருசலேம் நகரில் கன்னி மரியாளுக்கு மகனாக அவதரித்தவர் இயேசு பெருமான். இயேசு கிறிஸ்து மக்களுக்கு அன்பை போதித்தார். பல நற்கருத்துக்களை எடுத்துரைத்து சமுதாயத்தை சீர்படுத்தினார். இன்னலுற்ற பல மக்களுக்கு நன்மைகள் செய்தார். அண்டை நாடுகள் மட்டுமின்றி அவரை பல்வேறு நாட்டு மக்களும் தொழுது வணங்கினர். சில நூறு வருடங்களுக்கு முன்பு வரை கிறிஸ்துமஸ் திருநாள் பல்வேறு நாடுகளில் பல்வேறு தினங்களில் கொண்டாடப்பட்டு வந்தது. ஆனால் உலகிலுள்ள கிறிஸ்தவ சபையினர் அனைவரும் ஒன்று கூடி டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாளை கிறிஸ்துமஸ் தினமாக அறிவித்தனர். அன்றிலிருந்து இந்த நாளிலேயே இப்பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகின்றது. கிறிஸ்துமஸ் திருநாளான டிசம்பர் இருபத்தி ஐந்து உலகின் பல பாகங்களில் குளிர்காலமாகும். அக்காலகட்டத்தில் பல கிறிஸ்தவர்கள் இரவில் பல பாடல்களை இசைத்தபடி ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று வாழ்த்து தெரிவிப்பர். வீடுகளில் பல வண்ண விளக்குகளை எரிய விடுவர். குடில்களை அமைப்பர். கிறிஸ்துமஸ் தினத்தன்று பேராலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை கூட்டங்கள் நடைபெறும். மக்கள் இனிப்புகளை பகிர்ந்து உண்டு மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். பிறர் நலத்திற்காக தியாகங்கள் பல செய்த இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் அனைவருக்கும் அன்பையும் தியாகத்தையும் போதிக்கும் நாளாகும். அவர் காட்டிய வழியில் நாம் ஒவ்வொருவரும் அன்பை கொண்டு வாழ வேண்டும். பிறருக்காக தியாகம் செய்யும் மனப்பான்மையையும் வளர்க்க வேண்டும்.